கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சியில் நம்முடைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், ஆனாலும் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீதிபரர். அவருடைய பிள்ளைகளையும் அவர் நீதிமான்கள் ஆக்குகிற தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்திலே பிறந்த எல்லாரும் பாவிகள் தான். ஆனாலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திலே கழுகப்பட்ட இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய இரத்தத்தினாலே கழுகப்பட்ட ஒவ்வொருவரும் இயேசுவின் இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தை நம்முடைய வாழ்விலே நாம் செய்யும் பொழுது அது இன்னும் தேவனுக்கு முன்பாக நம்மை நீதிமான்கள் ஆக்குகிறது. இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது நம்மிடையே அநேக நீதிமான்கள் தேவனால் இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். இது அனைவருக்கும் தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இது துக்கமான காரியம்தான். ஒரு பரிசுத்த வேதாகமம் சொல்லுது சொல்லுகிறது, பரிசுத்தவான்களின் மரணம் தேவனுடைய பார்வைக்கு அருமை என்று. ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு சரீரப்பிரகாரமாக அது இழப்பு தான், துக்கம்தான். வசனம் சொல்லுகிறது, நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. நீதிமான்கள் ஏன் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், ஆனாலும் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை. அப்படி என்றால் நீதிமான்கள் நம்மிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள் என்றால் இங்கே உலகத்திலே இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஆகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தீங்கு நாட்கள் வரப்போகிறது. அதற்காக நாம் கர்த்தரிடத்திலே இன்னும் நம்மை பலப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். மட்டுமல்ல, நீதிமான்கள் நம்முடைய தேசத்திலே பெருக வேண்டும். அதற்காகவும் நாம் பிரயாசப்பட வேண்டும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளில் இளைப்பாறுகிறார்கள். நேர்மையாய் நடந்தவர்கள். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய அநேக காரியங்கள் காணப்படுகிறது. நம்மிடையே இருந்த தேவனுடைய ஊழியர்கள் நேர்மையாய் நடந்தவர்கள் இன்றைக்கு நம்மிடையே இல்லை. அவர் அவர்கள் தேவனிடத்தில் சென்று விட்டார்கள். அவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து விட்டார்கள். ஆனாலும் இந்த உலகத்திலே இனி என்ன வருகிறது? இந்த உலகத்திலே யார் இந்த நீதிமான்கள்? எந்த நீதிமான்கள் எழும்ப போகிறார்கள்? அவர்கள் விட்டு சென்ற வெற்றிடங்களை யார் நிரப்பப் போகிறது? இந்த உலகம் அழிவுக்கு நேராக தீவிரித்து கொண்டிருக்கிறது என்பது நாம் யாவரும் அறிந்ததே. ஆகவே இன்றைக்கு இந்த உலகத்திலே உயிரோடு இருக்கிற தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் தேசத்திலே நீதிமான்களை நாம் இன்னும் பெருகும்படியான பிரயாசங்களை நாம் தேவனிடத்தின் ஆலோசனை கேட்டு நாம் செய்ய வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. நீதிமா நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது. அதன் முதல் பாகம், நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் களி கூறும். ஹல்லேலூயா. நம்முடைய தேசம் களி கூற வேண்டும் என்றால் நீதிமான்கள் நன்றாயிருக்க வேண்டும். நீதிமான்கள் இன்னும் நம்முடைய தேசத்திலே எழும்ப வேண்டும். நீதிமான்கள் இந்த உலகத்திலே எழும்ப வேண்டும். ஆகவே தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் நாம் ஒருவரையொருவர் நேசித்து நீதிக்கு நீதியை நடப்பித்து நீதிமான்களை இன்னும் எழுப்புகிறவர்களாக அடுத்த தலைமுறையிலும் நம்முடைய தலைமுறைகளிலும் நீதிமான்களை ஆதரிக்கிறவர்களாக, நீதிமான்களை எழுப்புகிறவர்களாக, தேசத்திலே நீதிமான்களை பெருக பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. தானியேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் அதன் நடுப்பாகம் சொல்லுகிறது, அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நீதிமான்கள், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே கழுகப்பட்ட நீதிமான்கள் ஒரு பக்கம். இந்த நீதிமான்கள் தாங்கள் மட்டும் நீதிமான்கள் ஆனது மட்டுமல்ல, சுற்றி உள்ளவர்களையும் அநேகரை தேவனுடைய நீதிக்குட்படுத்துகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட நீதிமான்கள் இந்த உலகத்திலே அவர்கள் வெற்றிடத்தை விட்டு செல்லும் பொழுது, அவர்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது அந்த இடத்தை நிரப்புவது யார்? அதற்கேற்ற நபர்கள் இருக்கிறார்களா? அல்லது அதாவது இன்னும் அநேக நீதிமான்கள், இன்னும் அநேக நீதிமான்கள் நம் தேசத்திலே எழும்ப வேண்டும். ஊழியக்காரர்கள் ஆகிய நாம் ஒன்று சேர்ந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று, இந்த உலகத்தில் உள்ள தேசங்களின் சமாதானத்துக்கென்று, நன்மைக்கென்று, ஜனங்களின் நன்மைக்கென்று நாம் நீதிமான்கள் தேசத்தில் எழும்பும்படியாக ஜெபிக்க வேண்டும். அதற்கான பிரயாசங்களை எடுக்கும் பொழுது கர்த்தர் அவைகளை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளிலும் நீதிமான் மடிந்து போகிறார், ஆனாலும் ஒருவரும் சிந்திப்பாரில்லை. தீங்கு வராததற்கு முன்னே எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள் என்று சொல்லியிருக்கீங்க. நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்தார்கள். அன்பின் தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் விட்டு சென்ற ஊழியங்கள் உம்முடைய சித்தத்தின்படி அதை எடுத்து செல்லவும் நீதிமான்கள் எழும்பட்டும். இன்னும் எங்கள் தேசங்களிலே அநேக ஊழியன் ஊழியக்காரர்கள் நீதிமான்கள் எழும்பட்டும். தேசம் களி கூறட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய ராஜ்யம் கட்டப்படுவதாக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.